Hi friends, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா வீட்டில் எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லி சேரன் மார்ட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ எங்கள் அம்மா வந்து திங்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அம்மா அம்மா அம்மா, இது எங்கள் அம்மா ஒரு அண்ணா கூட பேசிட்டு இருக்காங்க.
என்னடா
இது இந்த அண்ணா தான் இந்த கடையில் வேலை செய்கிற அண்ணா, ஓகேங்களா?
அதான் சேனல் ஐடி
இவ்வளோ சத்தம்
இப்போ நாங்கள் வந்துட்டு வீட்டில் எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லி தான் வந்திருக்கோம்.
போடலாம்.
இத கூட இங்க கூட
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அம்மா பொருள் எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் பொருளை எடுத்துட்டு பில் போடும்போது
பூச்சி படக்கூடாது.
ம் களத்தில் இறங்கிட்டோம்னா அப்புறம் எதுவும் பயப்படக்கூடாது.
பில் போடும்போது உங்களை பார்க்குறேன். வாங்க, நாங்கள் என்னென்ன திங்ஸ் எடுக்கிறோன்னு பார்க்கலாம்.
ஐடி பேரு இன்ஸ்டாகிராம் இது
ஏ இதுவா? அதான் இதுல
Ammukutty mini channel.
இன்ஸ்டாகிராம்ல பயோல வச்சிருக்கேன்.
இது இந்த கடை இதுதான். இந்த கடையில் எல்லாமே இருக்கும். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இதெல்லாமே இருக்கும்.
நம்ம சப்போர்ட் அதிகம் பயப்படாதீங்க.
இல்ல நடந்து போலாம்.
பாருங்க, நான் உங்கள் பூவரசன்,
ஐயோ, நாங்கள் வேற என்ன,
புலி பூவரசன்.
அந்த அண்ணா பேர் புள்ளி பூவரசன். அம்மா திங்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்ன திங்ஸ் என்னென்ன திங்ஸ் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
பெப்சுடன் பெப்சுடன்.
ம் வாங்க, எங்கள் அம்மா கொடுப்பாங்க. அந்த கடையில் எல்லாமே இருக்கும். நீங்கள் கோயம்புத்தூராக இருந்தால் இங்கே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
சோப்புமா சோப் சோப் ம்
இவனை போ சொல்லுங்க. இவன் இவனை இது பண்ணுங்க முதல்ல.
ம் பாருங்க, இதுதான் என் தம்பி.
தீபக் அதுல வேணாம். அப்போ ஒண்ணு மட்டும் பிரிச்சு வச்சுட்டா. ஏய் ஏய், போடா போடா அந்த சைடு.
நாங்கள் எப்பயுமே மூ மூணு சோப்பு இருக்க மாதிரி தான் வாங்குவோம். நாங்கள் எல்லாமே ஒரு மாதத்துக்கு தேவையானது வாங்கிடுவோம். அடிக்கடி காய்கறி மட்டும் தீர்ந்துருச்சுன்னா இன்னொரு சேரன் மார்ட் வெஜிடபிள் மார்ட் இருக்குது, அதுக்கு வந்துடுவோம். எங்கள் அம்மா இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா எப்பயுமே ஹெர்போ வாஷ் ஹெர்போ வாஷ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன நீங்கள் என்ன சர்ஃப் எக்ஸல் யூஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்முக்கு பைத்தியம் முத்தி போச்சு.
நான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஓகே, நாங்கள் பில் போடும்போது உங்களை பார்க்குறோம். எத்தனை எவ்வளோ பில் வந்திருக்குன்னு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். டாட்டா.
ம் ம் பாரு இது கேக்குறான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் இருந்துட்டு நான் கேட்ரேஜ் எடுத்திருக்கேன். ஏன்னா கேட்ரேஜ் தீர்ந்துருச்சு. ஏன்னா நாளைக்கு எக்ஸாம் வருது எனக்கு. நான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் சொல்கிறேன். இப்போ எங்கள் அம்மாவை பாருங்கள், பாருங்கள் எங்கள் அம்மா எப்படி நின்றுட்டு இருக்காங்க. என் தம்பி பைத்தியக்கார தம்பி சிரிச்சிட்ருக்கான். இருங்க, நாங்கள் பில் போட போகிறோம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு ஒரு விளாகில் உங்களை சந்திக்கிறோம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.